விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் கோனேரிக்குப்பம் கூட்ரோட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை பெண் ஒருவர் வாகனத்தில் அடிபட்டு இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த ஓலக்கூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்த பெண்ணின் உடல் அருகே நின்ற வாலிபரிடம் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் சென்னை மாதவரம் திருமலை நகரைச் சேர்ந்த புருஷோத்தமின் மகனான ரமேஷ் வயது 21 என்பதும், இவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் பிகாம் 3ஆம் ஆண்டு படித்து வருவதும், இவரும் சென்னையில் உறவினர் வீட்டில் தங்கி துணிக்கடையில் வேலை செய்து வந்த கேரளாவை பூர்வீகமாக கொண்ட திருச்சூரை சேர்ந்த பவித்ரா என்ற பெண்ணும் காதலித்து வந்துள்ளனர். இருவரும் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 10:30 மணிக்கு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்ல தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் ஓக்கூர் சுங்கசாவடி அருகே வந்தபோது அவர்களை பின் தொடர்ந்து வந்த இருவர் ரமேஷிடமிருந்த மொபைல் போனையும் பறித்து கொண்டு அவரிடமிருந்த பணத்தையும் பறித்து கொண்டு அவனுடன் இருந்த அவருடைய காதலியான பவித்ராவிடம் சில்மிஷத்தில் செய்துள்ளனர். அதனை ரமேஷ் கண்டிக்கவே இவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. அப்போது காதலனை தாக்கிவிட்டு அந்த இருவருமே பவித்ராவை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளனர். இதனால் பயந்து போன பவித்ரா அவர்கள் இருவரிடமிருந்து தப்பித்து சாலையில் ஓடிய போது திடீரென சென்னையிலிருந்து திண்டிவனம் நோக்கி வேகமாக வந்த கார் அவர் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்று விட்டதாக அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து போலீசார் பவித்ராவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவ இடத்தில் விழுப்புரம் சரக டிஐஜியான திஷா மித்தல், எஸ்பியான தீபக் ஆகியோர் விசாரணை நடத்தினார்கள். தடயவியல் துறை இயக்குநரான சண்முகம் தடயங்களையும் சேகரித்தார். பின்னர் ஓக்கூர் டோல்கேட் முதல் ஓலக்கூர் கூட்ரோடு வரை உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். சம்பவ நேரத்தில் அவ்வழியே சென்னையிலிருந்து வந்த கார் மீண்டும் ஓலக்கூர் கூட்ரோடு வழியாக சென்னை சென்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனையொட்டி சந்தேகத்திற்குரிய காரை கைப்பற்றி விசாரணை நடத்த தனிப்படை போலீசார் சென்னையும் விரைந்தனர். ரமேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த ஓலக்கூர் போலீசார் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் மூலம் விபத்து ஏற்படுத்திய கார் மற்றும் வழிப்பறியில் ஈடுபட்டவர்கள் குறித்து விசாரணை செய்து வந்தனர். அதன் அடிப்படையில்தான் விபத்து ஏற்படுத்திய சென்னை முடிஞ்சூரை சேர்ந்த பாஸ்கர் என்பவரை பிடித்த போலீசார் அவரிடமிருந்து மாருதி காரையும் பறிமுதல் செய்தனர். இதற்கிடையில் விபத்தில் உயிரிழந்த பவித்ராவின் உடலானது உடற்கூறுக்கு பின் 25ஆம் தேதி உறவினர்களிடமும் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து வழிப்பறி செய்த மர்ம நபர்களை சிசிடிவி காட்சிகள் மூலம் தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஓலக்கூர் போலீசார் குற்றவாளியை தேடி வந்த நிலையில் பல்வேறு குற்ற வழக்குகளில் உள்ள திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த உதயபிரகாஷ் என்பவர்தான் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக தெரியவந்தது. அவருடன் 17 வயது சிறுவனும் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதும் தெரியவந்தது. இதையடுத்து குற்றவாளியை போலீசார் விக்கிரவாண்டி பகுதியில் பிடித்தபோது போலீசாரான ஐயப்பன், தீபன் ஆகியோர் இருவரையும் கத்தியால் தாக்கிவிட்டு அவர் தப்ப முயன்றார். இதையடுத்து காவல் உதவி ஆய்வாளரான மகாலிங்கம் குற்றவாளியை துப்பாக்கியால் கணுக்காலில் சுட்டு பிடித்தார். குற்றவாளியால் வெட்டப்பட்ட இரு போலீசாரும் குண்டடிப்பட்ட குற்றவாளியும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் அவருடன் பாலியல் வன்கொடுமை முயற்சியில் ஈடுபட்ட மற்றொரு நபரான பணக்குடி பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவனையும் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பவித்ராவிடம் பறித்த செல்போனை விக்கிரவாண்டிக்கு அடுத்திருக்கும் கம்பியாம்புலியூர் ஏரிக்கரையில் புதைத்து வைத்திருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட உதயபிரகாஷ் மீது திருநெல்வேலி தாராபுரம் காவல் நிலையத்தில் கொலை மற்றும் வழிப்பறி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. வெவ்வேறு வழிப்பறி வழக்குகளில் கைதாகி சிறுவனும் உதயபிரகாஷும் நீதிமன்றத்தில் நண்பர்களாக இருக்கிறார்கள் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது.